நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் உண்டாகணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீர்மானம். நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டு சமுதாயம் என்ன செய்வேன்னா, நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, என் பலவீனத்தை வெக்கத்தை விட்டு ஆண்டவர் சொல்லுவேன். ஆண்டவரே, அவங்க பேசணும்னு அரையணும் போல எனக்கு கோபம் வருது பாஸ்டர். ஆண்டவரே, அந்த கோபத்தை எடுங்க. அவங்களை நேசிக்க, அவங்களை மன்னிக்க, அவங்களுக்கு உதவி செய்ய எனக்கு என்ன செய்யுங்க, கிருபையை தாங்க. அவங்க திட்டும் போது தாங்கிக் கொள்கிற மன பக்குவத்தை கொடுங்க. என்னை மன பக்குவத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறேன். மாற்றம் வராமல் மறுரூபம் வராது. மாற்றம் இல்லாம, ஆமா. வாசிப்போமா? அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்போஸ்தலர் 9:6.
அவன் அடைந்து திகைத்து, ஆண்டவரே,
போது பாருங்க, பவுல் என்கிற ஒரு மனுஷன் யூதன், எபிரேய கோத்திரத்தில் பிறந்தவன், சாரி பென்யாமின் கோத்திரத்தில் பிறந்தவன். சவுல் என்கிற பென்யாமின் கோத்திரத்தில் பரிசேயன், வேதத்தை நன்றாய் கற்றுக்கொண்டவன். அந்த பரிசேய வம்சத்தில் வந்த சவுல் இப்போ இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளாக தமஸ்கு வீதியில நுழையிறாரு. தமஸ்கு வீதியில நுழையும் போது அவருடைய ஏம் என்னன்னு கேட்டா, கிறிஸ்தவர்களை துன்புறுத்தும்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களை இருக்கணும். அவனுக்கு ஒரே தெய்வம் யாரு? யெகோவா தெய்வம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். யெகோவா தெய்வம் இயேசு கிறிஸ்துவா, அவரு குமாரனா ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு கோபத்துல அந்த சபைகளை பாழாக்கும்படி, அந்த மக்களை அழிக்கும்படியாக வேகமா வந்து கொண்டிருக்கிறான். அப்புறம் சம்பவம் நடக்குது. பேரொளி அவன் மேல விழுகுது. சவுலே சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்றான். அதுக்கு அவன் என்ன சொன்னான்? யெகோவா தேவன்ட்டு கேட்கிறான், ஆண்டவரே. அதுக்கு நல்லா கவனிங்க. ஆண்டவர் இந்த வசனத்துக்கு படிச்சீங்கன்னா திருத்துவமா ஒரு ஆண்டவராங்கிற பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துரும். வாசிங்க. அதற்கு
அதற்கு கர்த்தர்,
கர்த்தர்
நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ.
இல்லம்மா, அதற்கு நீ துன்பப்படுத்துற
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்தும் கர்த்தர்
அதற்கு கர்த்தர் என்ன சொல்றாரு?
நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தான். அட யெகோவா தேவன் ஓடுற இடம் நான் தாண்டா அவருங்கிறாரு. அவனுக்கு கொஞ்சம் குழப்பம் மாறுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, முள்ளில் உதைப்பது உனக்கு அப்படிங்கிறாரு. முள்ளில் உதைப்பு கடினம் அப்படி சொன்ன உடனே அவனுக்கு புரிஞ்சிருச்சு. நம்ம நினைக்கிறோம் முள்ளில் உதைப்பு கடினம் சொன்னா முள்ள போய் எட்டி உதைக்கிறது நினைச்சுக்கிறோம். அப்படியா? முச்சடியில தரிசனமானவர் யாரு? மோசேக்கு முச்சடியில தரிசனமானவர் யாருமா? கர்த்தருடைய தூதனானவர் வருவாங்க, ரைட்டா? அப்புறம் பார்த்தா அங்க கர்த்தர்னு வரும். அப்ப சொல்ற நான் தாண்டா அப்படின்ட்டார். 1 தீமோத்தேயு 3:16 என்ன சொல்லுது? தேவன் மாம்சல அவ்வளவுதான். இதுக்காக எனக்கு ஒன்லி ஜீசஸ் ஆக்கிறாதீங்க, நான் புரியிருக்கா பேசிக்கிறேன். ஓ, இவர் திருத்துவத்தை உடைக்கிறாரு, இவர் ஒன்லி ஜீசஸா இருப்பாருன்னு நினைச்சுக்காதீங்க. திருத்துவங்கிறது வேதத்துல இல்லை, நம்ம தான் பேசிட்டுக்கிறோம். அதை குறிச்சு நாள் டாபிக் எடுக்கலாம், திருத்துவத்தை குறிச்சு. அது நமக்கு தேவையாது பாயிண்ட். இப்போ அவன் நடுங்கி யாருன்னு தெரிஞ்சு அவன் சத்தியம் விளங்கிருச்சு. சத்தியத்தை விளங்கினவனு சொன்னா, ஆண்டவரே நான் என்ன செய்ய? இப்ப ஆண்டு சொல்றாரு, மகனே மகளே ஊழியத்தை செய்யுங்கிறாரு. எத்தனை பேர் ஊழியம் செய்ய ஆயத்தமா இருக்கிறீங்க? உங்கள்ட்ட ஆண்டு கேட்கிறாரு, ஆண்டவர் ஊழியத்தை செய்ய சித்தமா இருக்கு. எத்தனை சொல்லுவோம்? எல்லாம் கை தூக்குறது. நமக்கு சந்தோஷம். எல்லா தலையை கையை வச்சு ஊழியக்காரனாப்பா ஊழியக்காரனா ஊழியக்காரனா போகணும். இவனுங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு என்ன செய்யறது? 2 இடத்துக்கு 3 இடத்துக்கு ஜெபம் பண்ணி பாக்குறது. வரும்படி கம்மியாயிருது, ஊழியத்தை ஒத்து வர்றது இல்லை. என்ன பண்ணிடுறது? நமக்கு ஊழிய அழைப்பில்லை போல தெரியுது. ஊழியம் என்ன தெரியுமா? கொடுக்கிறது, வாங்குறது இல்லை. ஊழியங்கிறது கொடுக்கிற காரியம், வாங்குற காரியம் இல்லை. நம்ம வாங்குற காரியம் என்ன செய்கிறோம்? வாங்கினாலும் என்ன செய்யணும்? நீ கொடுக்கணும். அதான் ஊழியம். அப்புறம் அவங்க கேட்கிற, ஆண்டவரே நடிகை நான் என்ன செய்ய வேணும் கேட்கிற. மறு கேள்வி கேட்காம கேட்ட ஆண்டவர் என்ன செய்யணும்? கீழ்ப்படிதல் அவசியம். நீ மறுப மாறுறதுக்கு முதல் மைண்ட்ல என்ன செய்யணும்? எண்ணத்தை மாத்தணும். ரெண்டாவது நான் சுயசித்தத்தை அழிக்கணும். மூணாவது கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த 17ல இருந்து 22 வீட்டிலே வாசிங்க. அங்க பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு சில கட்டளை சொல்லுவார். டேய் இப்படின்னு பரிசுத்தா பெற்று ஞானஸ்தானம் எடுத்துக்குவான். இப்போ 9:10 அப்போஸ்தலர் 9:20 பாருங்க. தாமதமின்றி கிறிஸ்து,
தேவனுடைய குமாரன் என்று மாலையிலே பிரவேசித்தார்.
பாத்தீங்களா, தேவனுடைய குமாரன் என்று தாமதமின்றி. நீ ரட்சிக்கப்பட்டீங்களா? நீங்க ரட்சிக்கப்பட்ட எத்தனை வருஷம் சொன்னா எத்தனை வருஷம் சொல்வீங்க நீங்க? 10 வருஷம், 15 வருஷம். ஊழியம் பண்றியா?
பைபிள் சொல்லுது சகல ஜாதியும் விசுவாசியாக்கி நான்சம் கொடுக்கக்கூடாது, சீசனாக்கி நான்சம் கொடுக்கணும். இன்னைக்கு அப்படி லேட்டானா ஓடி போயிடறான் சர்ச்சை விட்டு. வந்தோடனே முக்கிட்டு நான் நீ முக்கிக்க, நீ தான் சர்ச்சில் தான் இருக்கணும், ஏன் நான் தான் நானஸ்தானம் கொடுத்துருக்கேன், என் சபையில தான் இருக்கணும். சொல்றோமா இல்லையா? ஏசு யார்கிட்ட ஞானஸ்தானம் தரு? அவர் அவர்கிட்ட தானே இருக்கணும். கள்ள உபதேசம் நிறைய இருக்கு, கவனிக்கணும் வேதாகமத்தில். அதான் மறுபடியும் அடைய முடியல. ஏன் விசுவாசி நீ ஊழிக்கார, நான் சொன்னதை நீ ஊழிக்காரன். அவனை ஊழிக்காரன் உட்கார்ந்து யோசிக்கிறது எப்படி, இவனால வருமானம் வரணும்னா ஊழிக்காரனுக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கடினமானதா இருக்கும். அதான் உண்மை. ஊழியன் என்ன தெரியுமா? ஊழியனா உங்களுக்கு தெரியுமா? சேவை. எங்களுக்கு தெரிஞ்ச சேவை காலையில் சாப்பிட்றது. சொல்லுங்க, ஊழியன் என்ன? ஊழியன் என்ன? கர்த்தரை பத்தி மத்தவங்க சொல்றது. அப்புறம் என்னன்னா ஊழியர் சொல்லிட்டு வந்தீங்க, ஒருத்தர் சொல்ல மாட்டீங்க. என்ன பாஸ்டர் சொல்ல மாட்டாங்க? ஊழியம்னு என்ன? வரும்படி பாக்குறதா? தியாகம். தியாகம் பண்ணி சேவை செய்யணும். தியாகம் பண்ணி சேவை செய்யணும். அழைப்பு வருகிறது பவுலுக்குள். ஆண்டவரே நான் என்ன செய்ய கீழ்ப்படுகிறான் பாருங்க. மறுபேச்சு பேசல, அவ்வளவுதான், கீழ்ப்படிஞ்ச ஆரம்பிச்சுட்டான். தீவிரமா செயல்பட்டான். இன்னைக்கு போன வருஷம் நீங்க கேம்புக்கு வந்தவங்க எத்தனை ஆத்மா ஆதாயப்படுத்துனீங்க அதை சொல்லுங்க. ஊழிய பிரதிஷ்டை பணம் வாங்கினவங்க நீங்க எத்தனை ஆத்மா ஆதாயப்படுத்திருக்கிறீங்க சொல்லுங்க. ஊழியக்காரன் சொல்றவங்க நீங்க எத்தனை பேர்த்த ஆதாயப்படுத்திருக்கிறீங்க? ஊழியம் செய்யறேன்னு சொல்ற நீங்க எத்தனை ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தி சொல்ல முடியுமா உங்களால? அப்படி சொல்ல முடியலன்னு சொன்னா நீ வேறவனுக்கு ஊழியம் மாட்டான்னு அர்த்தம். ரைட்? உண்மையா இல்லையா? ஒரு ஆத்தம் உன்னால ஆதாயப்படுத்த முடியல. காரணம், உன் கண்ணுல தண்ணி இல்ல, கண்ணீர் வடிக்கணும் ஆண்ட சமூகத்துல. மைக்க பிடிச்சு பேசணும்னு ஆசைப்படாத, அது ஊழியம் கிடையாது. இப்ப நான் செய்யறது ஊழியம் கிடையாது. நீங்க என்ன ஏத்துக்கணும் ஏத்த முடியல. எது தெரியுமா ஊழியம்? ஆண்டவரும் போதகம் நான் உங்கள் கால்களை கழுவினதானால் நீங்களும் போய் கழுவுங்கன்னாரு. அந்த மனநிலைமை நமக்குள்ள இருக்கா? அந்த மனநிலை மட்டும்தான் மறுரூபம். தாழ்மை. அருமை பால் காலையில பேசினாங்க, ஒரு ஆலோசனையை தாழ்மையா இருக்கணும் அப்படின்னு. நமக்குள்ள தாழ்மை வரணும். சரி, இப்போ இதே கருத்து இன்னொன்னு வாசலுமா? 9ஆம் அதிகாரத்துல 21, 22 வாசிங்கம்மா.
கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, எருசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரியருக்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவன்தான் அல்லவா என்றார்கள்.
ம் ஆ ஆ ஆ போதும் போதும். சொல்லுங்க, 22 வாசிங்கம்மா.
சவுல் அதிகமாய் திடன் கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
Praise the Lord. போதும். பாருங்க, பவுல் இஸ்ரவேல் பார்வையில, யூதருடைய பார்வையில பக்தி வைராக்கியம் உள்ளவன். யூத முறைப்படி பாத்தீங்கன்னா பென்யாமின் கோத்திரத்தின் பரிசேய, நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவர். இப்போ சத்தியத்தின்படியாக தவறான உபதேசத்தை கண்டிக்கும்படி தமஸ்கு வீதியில வந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் அவனை சந்திக்கிறார். அவரை சந்தித்த உடனே அவனுக்குள் ஒரு மாற்றம் வருகிறது. அவன் தீவிரமாய் கர்த்தரே தேவன் என்று, தேவனுடைய குமார் என்று அறிக்கை செய்கிறான். அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறாங்க. இவன் தான் சபையை பாழாக்கிட்டு இருந்தான். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அதே ஆண்டவரை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறான். இதுக்கு பேர் என்னங்க? மறுரூபம். நீ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் சாட்சி கொடுக்கிறானா? உன் கணவன் சாட்சி கொடுக்கிறானா? உன் மனைவி சாட்சி கொடுக்கிறாரா? உன் பிள்ளைகள் சாட்சி கொடுக்கிறாங்களா? நமக்கு ஒரு பிரச்சனை தெரியுமா? கணவன் மனைவி குடும்பத்துல, ஏன் நான் குடும்பத்தை அதிகமா பேசுறேன்னா, குடும்பம் தான் ஒரு சமுதாயத்தை, நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். கணவனுக்கும் மனைவிக்கு பிரச்சனை வந்துடும். கணவன் சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? உங்க அம்மா பாட்டு பேசக்கூடாது, உன் அக்கா தங்கச்சி பேசக்கூடாது, உறவு நீ கெட்டவன், அயோக்கியன், எவ்வளவு கெட்ட புத்தியா சொல்ல, உன் அம்மா அப்பாட்ட நீ பேசாம இருப்பியா? நீ எப்படி ஜெபம் பண்ணி ஆன உன் ஜாப் தருவாரு? அடுத்தவங்க பர்சனல் லைஃப் நீ கேட்டீங்கன்னா உன் பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும்? யோசனை பாருங்க. கேட்ட நான் மாற்றம் அடைஞ்சிட்டேன். எங்க போய் ஜெபம் பண்ற? எங்க ஜெபம் பரலோகம் போகும்? நான் சொல்றது ரொம்ப கடினமா பேசுறேனோ, என் வாய்ஸ் அப்படித்தான். ஆனா நான் உங்க பசுவை பிதிக்கிட்டு இருக்கிற மட்டும் எனக்கு தெரியும். எதுக்காக? நீ நொண்டி போயிட்டு இருக்கிறபடி உன் காலில் பசு அதை நொறுக்கி எடுத்துட்டேன், நீ நல்லா நடக்கணும். நான் சொல்றதா? டேய், நான் பார்த்து கண்ணு தெரியாம தானே, இப்ப அப்புறம் உனக்கு பார்வை வந்துச்சு. என்னை பார்வை உண்டாக்கி விட்டார் அவர். சுகமடைந்தது போல நம்முடைய வாழ்க்கையில நாம் சரியா நிற்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நிற்கிறவன் என்கிறவன் விழுந்து விடாதபடி எச்சரிக்கையா இருக்கணும். சும்மா கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. மறுரூபம் என்பது உன் வீட்டுல ஃபர்ஸ்ட் மாற்றம். நான் திருமணம் முடிச்சுட்டு நேரா என் மனைவி அழைச்சிட்டு எங்க போனேன் தெரியுமா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு மனைவி கூட்டு எங்க போவாங்க? ஃபர்ஸ்ட் அங்கதானே வாழ்க்கை பூரா இருந்தோம். எங்க போவோம்? டூர் போவோம், அப்படித்தானே? எங்க வெளியே போனோம், அப்படித்தானே? நான் எங்க தெரியுமா கூட்டு போனேன்? என் நண்பர்கள் என்னை வெறுக்கிறவரிடத்துல என் மனைவி கூட்டு போனேன். எனக்கு அவங்களுக்குள்ள பிடிக்காது. கொஞ்ச நேரத்துல நான் அவங்களுக்கு சொன்னேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், என்னை பத்தி எங்க மனைவி சொல்லுங்க அப்படின்னு. அவங்க எப்படி சொல்லுவாங்க என்னை பத்தி? நல்லா சொல்லுவாங்களா, கெட்ட சொல்லுவாங்களா? அவங்க அப்படியே பார்த்தாங்க. என் மனைவி நான் வச்சுதான், என் மனைவி வச்சு தான் பேசுறேன், வேற யாரும் பேசல. அவங்க சொன்னாங்க, இவர் எப்படி எப்படி ஆள் தெரியுமாமா? அவ அப்படியே பாவமா பாக்குறா. ஐயோ ஏமாந்து மாட்டிட்டோம் போல இந்த ஆள்கிட்டங்கிற மாதிரி பாக்குறாப்புல. அவங்க சொன்னாங்க, அவ்வளோ மோசமா இருந்தாலும் இப்போ நல்லா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கை மீட்டிங் நடத்துவேன். மீட்டிங் நடத்தும் போதெல்லாம் என்னுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூப்பிடுவேன். சபை நடுவே சாட்சி சொல்ல சொல்லுவேன். எந்த அண்ணன் தம்பியாவது நல்ல சாட்சி சொல்லுவான் நம்மளை பத்தி? உன்னை குறித்து உன் தாய் சாட்சி கொடுக்க வேண்டும், உன் தகப்பனார் சாட்சி கொடுக்க வேண்டும், உன்னோட கூட பிறந்தவன் சாட்சி கொடுக்கணும், உன் மனைவி உன்னை குறித்து சாட்சி கொடுக்கணும், உன் புருஷன் உன்னை குறித்து சாட்சி கொடுக்கணும். அதுதான் மாற்றம். அந்த மாற்றம் வரும்போது நீ இயேசு பத்தி சொல்லும் போது பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்வான்? கேட்பானா கேட்க மாட்டானா? எப்ப பார்த்தாலும் பாஸ்டர் இவங்க சண்டை போடுறாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. அது யார்? ஒரு இந்தம்மா, ரட்சிக்கப்படாத ஒரு இந்தம்மா. நான் அந்த வீட்டு வழியா போறேன் ஐயா, அந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம ஜெபம் பண்ணிங்க. உன்னோட சாட்சி வெளியே வந்துருச்சு. இது வெறும் மர்மம் தான். ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்பாக ஜெபிச்சுக்கணுமோ? அந்த ஜெபம் என்ன செய்யணும்? நம்மளை மாற்றாத ஜெபம். நீ சத்தியம் சொல்றங்காட்டிக்கு மாற்றம் வரப்போகுது. எங்கிட்ட வராத மாற்றம் மற்றவனுக்கு வருமா? ஆகையால் தான் மறுரூபத்தை குறித்து பேசும்போது நான் சொல்கிற ஒரு காரியம் என்ன வந்துச்சுன்னா, ஒரு கெட்ட குமாரனுக்கு அது எல்லாம் சொல்லுவாங்க. நான் அவனை கெட்ட குமாரனே சொல்ல மாட்டேன். யார? இளைய குமாரனை. அவன் நல்ல உண்மையா சொல்ல, அவன் தான் நல்லவன். அவங்க அப்பாட்ட போனான், என் பணத்தெல்லாம் கொடுப்பான்னு கேட்டான், மறுபடி கேட்டான். அவங்க அப்பாவும் கொடுத்தாரு. வாங்கிட்டு போய் செலவழிச்சுட்டான். செலவழிச்சுட்டு சாப்பிட்றக்கே வழியில பண்ணி தோட்டம். இதை நம்ம சின்ன கதை சண்டை கேட்டிருப்போம். ஆனா அழகா ஒரு காரியமா இருக்கல. அவன் புத்தி தெளிந்த போது என்ன சொன்னான்?
புத்தி தெளிவுன்னா நம்ம கஷ்டம் வந்த போது ஒரு நல்ல அறிக்கை செய்யணும், இனிமேல் இந்த தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு. சும்மா அடிபட்டுட்டே இருக்கணும். உன் வாழ்க்கை உன்னை விட்டு போயிருச்சு, மறுபடியும் ஆண்டவர் வாழ்க்கை தராரு. வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, தொழில், மறுபடியும் ஒரு தொழில் தராரு, உன்னை நம்பி கொடுக்கிறாரு உன் எதிர்காலத்தை. அதுல என்ன சொன்னீங்க? உண்மை உத்தமமா இருக்கணும். உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வர வேண்டும். புத்தி தெரியாம நீ எடுக்கிற எந்த முயற்சியும் சக்சஸ் ஆகாது. முதல் புத்தி தெளியணும், உன் மேல உனக்கு நம்பிக்கை வரணும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நீங்க இப்ப ரூம்ல தங்கியிருக்கீங்க, எல்லா ரூம்லயும் கண்ணாடி இருக்கு தெரியுமா? இருக்கா இல்லையா? கண்ணாடியில் போயிட்டு என்னை விட யாரும் நல்லவனே கிடையாது, நான் ரொம்ப நீதிமான்னு சொல்லுங்க. கண்ணை திறந்து கண்ணாடி பார்த்து சொல்லணும். எத்தனை பேர் சொல்லுவோம்? சொல்லுமா? இன்னைக்கு சொல்றோம், ஓகேவா? கண்ணாடி பார்த்து நீங்க என்ன சொல்லணும்? என்னை போல நல்லவன் எவனுமே கிடையாது. கண்ணாடி பார்த்து சொல்லணும், நான் தான் பரிசுத்தமா நீதியா வாழ்கிறேன் அப்படி சொல்லணும். டப்புன்னு சவுண்டு கேட்கும் பாருங்க. கரெக்டா ஆவியில உணர்ந்து சொல்றாரு பாருங்க. கண்ணாடிக்கு தெரியுது, டேய் நீ எப்படியாப்பட்டவனு. மாற்றம் உள்ள வரணும். எப்ப உனக்குள்ள மாற்றம் வரலையோ, நல்லா கவனிச்சுங்க, ஆவியானவர் உணர்த்தி மறுபடி சொல்றேன், உனக்குள்ள கீழ்ப்படிதல் வந்து நீ மாறலன்னா உனக்குள்ள ஆண்டவர் இல்லைன்னு அர்த்தம். அவரை நீ என்ன பண்ணிட்ட? உன் கதவை திறக்கல, வாசப்படியில் நின்று. பாத்தீங்களா? ஆண்டவரு உலகத்தை படைத்த ஆண்டவர் பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, உள்ள வரலாம். ஆனா மேனஸ் அவருக்கு தெரியும். நம்ம வீட்லயே சில நேரம் கதவை தட்டி ரூமுக்குள்ள போகணும் தெரியுமா உங்களுக்கு? நம்ம பிள்ளைகள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம கதவை தட்டணும், வரட்டுமா வரணும் கேட்கணும் பிள்ளைகள்கிட்ட. திறந்த வீட்டுக்குள்ள ஏதாவது போச்சுமா நம்மளால போயிடக்கூடாது. நான் அதை சொல்லல. ஆண்டவர் கேட்கிறாரு, மே கமின் அப்படிங்கிற, வரட்டுமா? அவர் அனுமதிச்சது உள்ள வருவார். இன்னைக்கு ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறான்னு சொல்லிட்டு எத்தனை கொலை பண்ணிட்டு இருக்குன்னு தெரியுமா? எத்தனை சித்திரவாதம் பண்ணிட்டு தெரியுமா? எத்தனை அவமானம் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியுமா? செய்யணுமா இல்லையா? என்ன நான் பாஸ்டர் என்னையவா பேசுறீங்க, நான் அப்படியேப்பட்ட ஆளா, என்னை பார்த்தா அப்படியே தெரியுங்கிற மாதிரியே பாக்குறீங்க. முதல் நரகம் பரலோகம் இருக்கு, நம்புறீங்களா? அதுக்கு ஒரு மெத்தட் சொல்றேன். ஒரு கண்ணாடி வச்சிருக்குது, இப்படி கண்ணாடி வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஏத்தாப்புல இது நரகம், இது பரலோகம். நீங்க நேரா வரீங்க, கண்ணாடியில உங்க பாவமெல்லாம் தெரியுது. வலது பக்கம் பரலோகம்னு வச்சுக்கோங்க, இடது பக்கம் நரகம். இப்ப கண்ணாடி பார்த்தோன்னே நம்ம எங்க போவோம்?
பரலோகத்துக்கு. எத்தனை பேர் பரலோகத்துக்கு போயிருவீங்க? என்னையா இப்பதான் கண்ணாடி பார்த்தோன்னு பரலோகம் போயிருவீங்க. எத்தனை பேர் கை தூக்கணுமா இல்லையா நான் பரலோகம் போயிருவேன்னு? அப்ப இத்தனை வருஷம் சத்தியம் கேட்டு நான் பரலோகம் போன ஒரு ஆளும் சொல்ல முடியலன்னா நீ என்ன ஆகல? வருவோம். தைரியமா சொல்லுமல்ல. ஏசுட்ட நீ தேவனுடைய குமாரங்கிற. ஆமா, நீ சொல்கிறபடிதான் சொன்னாரா இல்லையா? நம்மளை கேட்கறாங்க, நீ பரலோகம் போயிருவியா? பரலோகங்க பிரைஸ் லார்ட், அல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். நீ பேச்செல்லாம் மாத்தாத, பரலோகம் போயிருவியா இல்லையா? அகஸ்டின் நான் கேட்டேன், இவ்வளோ பிரசங்கம் பண்றீங்களே, இந்த வீடியோ பாப்பார் அவரு, பரலோகம் போயிருவீங்களா தம்பி? என்னை பரலோகத்தில் அனுப்புறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கீங்களான்னு கேட்கிறாரு. கண்டிப்பா நீங்க பரலோகத்துல இருந்தா நல்லா இருக்கும். அது கர்த்தர் தான் தப்பி தீர்மானிக்கணும். நிச்சயமா கிடையாது, நீ தான் தீர்மானிக்கணும். உன்னோட வாழ்க்கை நீ தான் தீர்மானிக்கணும். உண்மையா இல்லையா? இவ 10,000 கொடுத்துட்டாரு, சம்பளம் வாங்கிட்டு, கர்த்தாவே இதை நான் உங்களுடைய சித்தப்படி செலவு பண்ற சொல்றியே, சித்தப்படியே செலவு பண்ற, உன் சொந்தப்படி செலவு பண்ணிட்டு இருக்கிற. மறுரூபம் அப்படிங்கும்போது இந்த ஒரு மனுஷனை பார்க்கும்போது இளையகுமார் என்ன பண்ணானா, புத்தி தெரிந்து தகப்பன வீட்டுக்கு போக போனா, அங்க போய் சொன்னா, என்ன சொன்னா? பரத்துக்கு விரோதமா பாவம் செஞ்சேன், உமக்கு விரோதமா பாவம் செஞ்சேன். அவரு ஏன்டா இப்படி செஞ்ச, பணத்துல எங்கடா அழிச்சுன்னு கேட்டாரா? உன் பாவத்தை ஆண்டவர் கேட்கவே மாட்டாருங்க. தெரியுமா உங்களுக்கு? உங்க பாவத்தை இயேசு கிறிஸ்து தண்டிப்பவர் அல்ல. தண்டிச்சது என்ன, நீ செத்து ஒண்ணுமேல நீ செத்து போய் புல்லே முளைச்சிருக்காது, அதுவும் புல்லு கூட மோசமா இருக்கும். அவ்வளவு பாவம் நம்ம பாவிகள். நம்ம ஆண்டவர் தண்டிக்கிறாரு, தண்டிக்கிறது இல்லையா? ஆண்டவர் தண்டிப்பாரா, தண்டிக்க மாட்டாரா? எத்தனை பேர் தண்டிப்பாருங்கிறீங்க? சினங்கொள்றாரு, கடிந்து கொள்றாரு, பட்சிக்கிறாரா? இப்ப அதுக்குள்ள தண்டிக்க மாட்டோமா கேட்டா அவ யோசிக்கிறீங்க. அவர் சொன்ன என்னை தண்டிச்சிருவாருன்னு பயந்தான். எனக்கு அன்பானவர்களே, போன வாரம் தான் பேசினேன் சர்ச்சில், அதே பாயிண்ட் போவோம். என்னன்னா, உங்களை யாரும் அவர் தண்டிக்கிறதே கிடையாது. நீ எதை விதைக்கிறையோ, இப்ப நான் பாவம் செஞ்சு அதை விதைக்கிறேன், எது விளையோ? ஆப்பிள் மரத்துல வச்சுட்டு ஆரஞ்சு பார்க்க முடியுமான்னு கேட்டேன். ஆப்பிள் மரத்துல எது வரும்? நீ செஞ்ச பாவத்தை விதைச்சியானா என்ன வரும்? பாவம் தானே வரும். நீ யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கிறியோ, யாரை தண்டிக்கிறியோ, யாருக்கு குறை செய்யறியோ, யாரை பகைக்கிறியோ, யாரை விரோதிக்கிறியோ, யாருக்கு தீமை செய்யறியோ, அது என்ன செய்யற?
விதைச்சிட்டு இருக்கிறோம், திரும்ப அறுத்தாகணும். விதைக்கிறவங்க எல்லாருமே தப்பிக்க முடியாது. அதனால இப்ப நீ மறுரூபம் ஆகணும்னு என்ன செய்யணும்? நீ மாறணும், மனசு மாறணும். இத்தனை நாள் இருந்தால் நீ இருக்கக்கூடாது. சவுலை குறித்து சாட்சி சொன்னார்கள். கெட்ட குமாரன் சொன்னவங்க சொன்னாங்க, அவன் இளைய குமாரனை சொல்லும்போது அவன் தகப்பன் வீட்டுல சந்தோஷமா இருந்தான். உன்னோட வாழ்க்கை மாறாமல் மறுரூபம் அடைய முடியாது.